Vels film factory doctor Ishari K Ganesh அவங்கள்ட்டேருந்து எனக்கு ஒரு வீடியோ ரிலீஸ் ஆயிருக்கு. அவங்களோட அடுத்த ப்ராஜெக்ட்ஸ் பற்றி, அதாவது இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரைக்கும் ப்ரொடக்ஷனில் இருக்கிற படங்கள், இனி தயாரிக்க போகிற படங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு பத்து படங்களுடைய ஒரு வீடியோவை அழகாக ஒரு ஆறு நிமிஷத்துக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த பத்து படங்கள்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு டாப் ஃபைவ் டேரக்டர்ஸ் உள்ளே இருக்காங்க. அது தவிர நியூ கமர்ஸ் ஒரு அஞ்சு பேர் உள்ளே இருக்காங்க. ஸோ ஒரு பயங்கரமான படங்களாக இருக்குது. ஆர்டிஸ்ட்டுமே பார்த்தீங்கன்னாக்க பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் எல்லாருமே உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ராஜெக்டை ஒரு சிங்கிள் வீடியோ மூலிமா இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க. அதாவது இண்டஸ்ட்ரியில் வந்து ஒரு படம் போடலாம், ரெண்டு படம் போடலாம், ஆனால் சமல்டனிஸாக பத்து படங்கள் அப்படிங்கிறதுனாக்க வேறு யாருமே பண்ண முடியாத அளவுக்கு ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இது வரைக்கும் ஐசரி கணேஷ் வந்து இருபத்தஞ்சு படங்களை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அடுத்த பத்து படங்களோட ப்ரொடக்ஷன் இந்த ரெண்டு வருஷத்தில் வரப்போகிற மாதிரியான ஒரு வீடியோ கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான டாப் டேரக்டர்ஸ் எல்லாருமே இருக்காங்க. வெற்றிமாறன், கௌதம் மேனன், மாரி செல்வராஜ், அருண்ராஜா காமராஜா, அதுக்கப்புறம் வந்து நைன்டி சிக்ஸ் அண்ட் மெய்யழகன் படத்தை இயக்கிய பிரேம்குமார், அப்புறம் வந்து விஷ்ணு விஷால் படங்களை கட்டா குஸ்தி படத்தை கொடுத்த செல்லா ஐயாவு அந்த டைரக்டரோட படம், அப்புறம் வந்துட்டு விக்னேஷ் ராஜா அவர் போர் தொழில் அப்படிங்கிற ஒரு படத்தை கொடுத்தவர், அவர் வந்து அடுத்த படத்தை டைரக்ட் பண்ணுறதா சொல்லியிருக்காரு. அப்புறம் ஆண்டனி அப்படின்னு ஒரு டைரக்டர். ஸோ ஒட்டுமொத்தமாக ஒரு பத்து படங்களுக்கான லிஸ்ட் அவுட் அழகாக கொடுத்துருக்காங்க ஐசரி கே கணேஷ் கம்பெனிலேருந்து. வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷ்னல் நிறுவனம் எவ்வளோ பெரிய நிறுவனம் அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு வீடியோவை உதாரணமாக சொல்லலாம். அந்த அளவுக்கு டாப் டைரக்டர்ஸில் நடிகர்கள் பார்த்தீங்கன்னா தனுஷ் நடிக்கிறார் வெற்றிமாறன் காம்பினேஷனில், அப்புறம் வடசென்னை டூ அந்த படமாக இருக்கலாம். அதே போல் வந்து டாடா படத்தை டைரக்ட் பண்ண கணேஷ் கே பாபு அவரும் வந்து ஜெயம் ரவி வச்சு ஒரு படம் டைரக்ட் பண்ணிருக்காரு. இப்போ ரவி மோகன்கிற பேரில் அடையாளம் காட்டப்பட்டிருக்காரு. அவர் வந்து நடிச்சிட்டு இருக்க படம் வந்து கராத்தே பாபு, அந்த படத்தோட பணிகள் நடந்துட்டு இருக்கு, ரிலீஸ் ஆக போகுது விரைவில் அது. ஸோ அந்த படத்தை பற்றின ஒரு அறிவிப்பும் இருக்கு. இதை தாண்டி வந்து அருண்ராஜா காமராஜா இயக்க போகிற ஒரு படம், அதே போல் நம்ம மாரி செல்வராஜ் அவர் டைரக்ட் பண்ண போகிற படம், இது மாதிரி வரிசையாக பெரிய டைரக்டர்ஸ் படங்களை லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. விஷ்ணு விஷாலும் உள்ள இருக்கார் படத்தில். ஸோ இது மாதிரி எல்லா ஆர்டிஸ்டையும் உள்ளே போட்டு ஒரு மிகப்பெரிய அறிவிப்பை இன்றைக்கி கொடுத்துருக்காங்க. ஸோ உண்மையில் அந்த வீடியோ வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்தது, இம்ப்ரெசிவாகவும் இருந்தது. அடுத்தடுத்த படங்களோட அப்டேட்டை வச்சு இன்றைக்கி ஹாலிவுட்டே தெறிக்க விட்டுருக்காங்க Vels film international Ishari K Ganesh அப்படின்னு சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ராஷ்மிகா மந்தனா இன்றைக்கி வந்து ஒரு நேஷ்னல் க்ரஷ் உள்ள நடிகையாக இருக்கிறவங்க ராஷ்மிகா. ஸோ ஒரு தெலுங்கு நடிகையாக அடையாளம் காணப்பட்டு அப்புறம் தமிழில் நடித்து அப்புறம் தென்னிந்திய மொழிகள் பல படங்களை நடித்து இன்னைக்கு வந்து பாலிவுட்லேயும் கலக்கிட்டு இருக்காங்க. ஸோ பாலிவுட்டில் அவங்க இல்லாத படமே இல்லை. அதனால வந்து ஒரு பேன் இந்தியா நடிகைங்கிற ஒரு பெரிய அடையாளத்தோட வலம் வரக்கூடிய அவங்க அவங்க நடித்த எல்லா படங்களுமே பிளாக் பாஸ்டர் ஹிட் மாத்திரம் இல்லாமல் ஆயிரம் கோடி அப்படிங்கிற ஒரு பெரிய கலெக்ஷனையும் கொடுத்த படமாகவும் லிஸ்ட் அவுட் ஆயிருக்கு. அதனால தான் இன்றைக்கி ராஷ்மிகா மந்தனா வந்து ஒரு நேஷ்னல் க்ரஷ் அப்படிங்கிற ஒரு அந்தஸ்தில் இருக்காங்க. அவங்க வந்து அடுத்ததாக வந்து இது வரைக்கும் வந்து ஒரு ஹீரோயினாக எல்லா படத்துலையும் கமிட் ஆகி நடிச்சிட்டாங்க. ஒரு விமன் சென்ட்ரிக்கை அவங்க வந்து லீடு கேரக்டரில் ஒரு நயன்தாரா மாதிரியோ ஒரு அனுஷ்கா மாதிரியோ ஒரு சமந்தா மாதிரியோ போல்டான ஒரு கேரக்டரில் இது வரைக்கும் சமந்தா பண்ணதே இல்லை. அந்த மாதிரியான ஒரு படத்துக்காகவும் அந்த மாதிரியான ஒரு கதைக்காகவும் அவங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த தருணம் அமைஞ்சிருக்கு. நேற்றைக்கு வந்து அந்த மாதிரியான ஒரு படம் வரப்போகுது அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வந்தது. ஸோ இன்னைக்கு வந்து அந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் அண்ட் டைட்டிலையும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மைசா அப்படிங்கிற அந்த டைட்டிலோட இந்த படம் உருவாயிருக்கு. ரவீந்திர புள்ளி அப்படிங்கிற ஒரு தெலுங்கு டைரக்டர் தான் இது டைரக்ட் பண்ண போறாரு. ஸோ ஃபர்ஸ்ட் லுக்கு பார்க்குறப்ப ரொம்ப டெரராக கையில் கத்தியோட ரத்தக்கரையோட நிற்கிறாங்க ராஷ்மிகா. அதனால அந்த படம் வந்து ஏதோ ஒரு ஒரு குரோதத்தை பற்றி பேசக்கூடிய படமாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி யூகிக்கப்படுகிறது. நிச்சயமாக ராஷ்மிகாவோட கெரியரில் ஒரு பெரிய பிளாக் பாஸ்டர் படமாகவும் பேசக்கூடிய படமாகவும் இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு அவங்க பர்ஃபார்ம் பண்ணக்கூடியவங்க. தன்னுடைய கேரக்டரை அழகாக கன்சியூம் பண்ணி அதை வந்து ஆடியன்ஸுக்கு எப்படி கொடுக்கணுமோ அந்த ரேஷியோவில் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நடிகை. ஸோ அல்டல் இல்லாமல் டைரக்டர்ஸ் நடிகையாக இருக்கக்கூடியவங்க. இன்னைக்கு சம்பளங்கள் பார்த்தா பத்து கோடிக்கு மேலே வாங்குறாங்க அப்படி இப்படின்னு சொன்னாலும் அவங்களே பேட்டியில் சொல்லியிருக்காங்க, எனக்கு சம்பளம் முக்கியம் இல்லை, கதை தான் முக்கியம். ஸோ கதை கண்டென்ட் நல்லா இருந்தால் இமீடியட்டாக நடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக ராஷ்மிகாவுக்கு ஒரு பெரிய பேரை வாங்கி கொடுக்குற படமாக இது இருக்கும். அடுத்து நம்ம கமலஹாசன். ஸோ கமலஹாசன் வந்து இப்போ ஒரு தக் லைஃப் படத்தினுடைய ஒரு பெரிய தோல்வியிலேருந்து இப்போ தாங்க வெளியில் வந்திருக்காரு. அடுத்த படத்தோட அறிவிப்பு என்னவா இருக்கும் அப்படின்னு எல்லாரும் பரவலாக சோசியல் மீடியாவில் செய்திகள்லாம் வந்துட்டு இருக்கு. இருந்தாலும் வந்து அவர் இரநூத்தி முப்பத்தி ஏழாவது படமாக அன்பறிவு படத்தை மட்டும் தான் லாக் பண்ணியிருக்காரு. தக் லைஃப் படம் ஒரு இரநூத்தி முப்பத்தி நாலாவது படமாக வந்தது. ஸோ இரநூத்தி முப்பத்தஞ்சு முப்பத்தாறு ரெண்டு படம் நடுவில் இருக்கு. அந்த ரெண்டு படம் யார் டைரக்ட் பண்ண போறா அப்படிங்கிற மாதிரி ஹாலிவுட்ல பரபரப்பாக பேசப்பட்டுட்டு இருந்தது. இப்போதைக்கு வந்து அருண்குமார் டைரக்ட் பண்ண போறதா ஒரு ரிலையபிள் சோர்ஸாக தகவல் வந்திருக்கு. அருண்குமார் வந்து சித்தா, அப்புறம் வந்து இப்போ ரீசெண்டாக வந்த வீரதீர சூரன் ஆகிய படங்களை டைரக்ட் பண்ணவர். ஸோ ஒரு நல்ல ஒரு ஃபேஷனாக டைரக்டர். அவர் கமலோட சேர்ந்த ஒரு நல்ல படத்தை கொடுக்க முடியும். அவர் அடுத்த படத்தை டைரக்ட் பண்ண போகிறதா ஒரு தகவல் ஓடிட்டு இருக்கு. அதே போல் பார்த்தீங்கன்னா அஜித் இன்னும் அடுத்த படத்தை லாக் பண்ணாமல் இருக்காரு. டைரக்டர் வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் அப்படின்னு கன்ஃபார்ம் ஆச்சு. இப்போதைக்கு ரேஸில் ரொம்ப சீரியஸாக போயிட்டு இருக்கிறதுனால அவர் இன்னும் ஆகஸ்ட் வரைக்கும் ரேஸ் இருக்குது. ஸோ ஆகஸ்ட் மாதம் முடிஞ்சது வந்ததுக்கு அப்புறம் தான் அடுத்த படத்தோட அறிவிப்பு இருக்கும். அநேகமாக வந்து ஆகஸ்ட் எண்டில் இந்த படத்தோட அறிவிப்பு வரலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஆதிக் ரவிச்சந்திரன் டைரக்ஷனில் அஜித் நடிக்க போகிற படம் இது. அநேகமாக மைத்ரி மூவி மேக்கர்ஸே மீண்டும் தயாரிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸ்ரீலீலா இதில் ஹீரோயின் நடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது தவிர இன்னும் ரெண்டு ஹீரோயினும் நடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து ஒரு ஃபைனல் இதுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த ஒரு லிஸ்ட்டு வெளியாகும் அப்படிங்கிற மாதிரி தகவல் இருக்குது. ஸோ நிச்சயமாக அஜித் படமும் ஒரு அடுத்த லெவலில் ஒரு பிரம்மாண்ட படமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கலாம். நன்றி.